கண்டாச்சிபுரத்தில் அதிமுக சார்பில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்ட கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் பகுதியில் முகையூர் கிழக்கு ஒன்றிய புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் தமிழக மக்களுக்கு செய்த நலத்திட்ட பணிகள் குறித்தும் வளர்ச்சிப் பணிகள் குறித்த சாதனைகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல் தலைமையில் முகையூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தனபால்ராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் பழனிசாமி, இளங்கோவன், ராமலிங்கம், திருக்கோவிலூர் நகர செயலாளர் சுப்பிரமணியன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் சதீஷ் பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டாச்சிபுரம் பேருந்து நிறுத்தம் உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக சென்று கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகள் மற்றும் திமுக அரசின் நான்காண்டு கால வெற்று விளம்பர ஆட்சி குறித்து விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
கழக அம்மா பேரவையின் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைவர் துணைத் தலைவர், ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் stalin அவர்களும் udhayanidhi அவர்களும் சொல்லவில்லை. இதற்கு அவர்கள் பதிலை கேட்டா அன்னைக்கு சொன்னாங்க, எங்கள்கிட்ட ரகசியம் சொன்னாங்க, நாங்க கேட்டோம், அந்த ரகசியத்தை சொல்லுங்க, நாங்க நிறைவேற்ற சொன்னாங்க, நாங்க சொல்ல மாட்டோம். எடப்பாடி பழனிசாமிக்கு உனக்கு தில்லு இருந்தாக்க நீ அதை நிறைவேற்றணும், உனக்கு தில்லு இல்ல, எங்கள்கிட்ட ரகசியம் வச்சிருக்கோம், நாங்க வந்தா.